Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு ஈஸியான டேஸ்டியான பாயாசம் ரெசிபி பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாங்க. வாங்க இந்த விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இந்த ஈஸியான பாயாசம் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. தண்ணீர் நல்லா சூடானதும் இதில் 1/4 கப் அளவுக்கு ஊற வச்ச ஜவ்வரிசி சேர்த்துக்கங்க. நைலான் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி எதுவாக இருந்தாலும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்ச பிறகு சேர்த்துக்கங்க. சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ நான் நைலான் ஜவ்வரிசியை தான் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுன்றது 50 கிராம் அளவு நைலான் ஜவ்வரிசியை ஊற வச்சு சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடி வச்சுடுங்க. ஜவ்வரிசி வெந்து வரட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 3/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, நான் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். கொழுக்கட்டை மாவு, புட்டு மாவு எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கங்க. வெல்லம் உப்பு நல்லா மாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்த பிறகு இதில் நல்லா கொதிக்க வச்ச தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைஞ்சிக்கங்க. கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். இது மாதிரி கரண்டியால் கலந்து விட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணீர் தேவையோ நல்லா சூடான தண்ணீர், கொதிக்க வச்ச தண்ணீர் தான் ஊற்றி பிசையணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும் கொழுக்கட்டை. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு அப்படியே மூடி வச்சுடுங்க. இந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இதை அப்படியே மூடி வைங்க, இன்னமும் சாஃப்டாகும், பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம மூடி வச்ச ஜவ்வரிசியை திறந்து பார்த்துக்கலாம். சரியாக ஒரு 3 நிமிஷத்துலேயே ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட 3 கப் அளவுக்கு காய்ச்சி ஆரண பால் சேர்த்துக்கங்க. 1/2 லிட்டர் பால் சேர்த்துருக்கேன். 1/4 கப் ஜவ்வரிசி, 3/4 கப் அரிசி மாவு, மொத்தமாக 1 கப் அளவு ஆகுது. அதனால் 3 கப் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா ஜவ்வரிசியோடு கலந்து விடுங்க. பால்லே ஜவ்வரிசி வெந்து சாஃப்டாகட்டும். நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ நம்ம மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் உரந்துலே நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம நார்மலாக கொழுக்கட்டைக்கு திரட்டுவோம்ல, அது மாதிரி சின்ன சின்னதாக நீட்டாக இது மாதிரி திரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி செய்கிறப்ப ரொம்ப டைம் எடுக்கும், கஷ்டமாகவும் இருக்கும். பிகினர்ஸ்க்கெல்லாம் ஒரே ஷேப்பில் கிடைக்காது. ஆனால் இது மாதிரி முறுக்கச்சி இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதில் 3 கண்ணு உள்ள அச்சு பிளேட்டை போட்டிருக்கேன். அதில் மாவு எல்லாத்தையுமே இது மாதிரி நீட்டாக உருட்டி அப்படியே அச்சில் சேர்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு மேலேருந்து அழுத்தி விட்டிங்கன்னா இது மாதிரி நீட் நீட்டாக வரும். பிழியவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். ஜவ்வரிசியோட பால் சேர்த்தோம், நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள்.
இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம அச்சில் சேர்த்த மாவை பிழிஞ்சு விட்டுக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. அப்போ தான் மாவு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா வெந்து வரும். இது மாதிரி பிழியை பார்த்து சிசரால் கட் பண்ணி விடுங்க. சின்ன சின்ன பீசஸாக கிடைக்கும். இது மாதிரி ஒரே இடமா இல்லாமல் சுற்றிலும் நீங்கள் பிழிஞ்சு விட்டிங்கன்னா கூட ஒரு கையால் கட் பண்ணி விடவும் ஈஸியாக இருக்கும். லைட்டாக கலந்து விடுங்க. நல்லா கொதிக்கிற பாலில் பிழியிறப்ப சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ அது அப்படியே கொதிச்சிட்டு இருக்கட்டும். இப்போ அச்சில் இருக்க கடைசியாக இருக்க மாவை எடுத்துக்கங்க. பாருங்கள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மாவு இருக்குது. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கங்க. இதை அப்படியே நம்ம கொதிக்கிற பாலில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பிழிஞ்சு விட்ட மாவும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் தண்ணியான பதத்தில் இருக்குது. இதில் நம்ம கலந்து வச்ச மாவை ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கொழுக்கட்டை வெந்திருக்கான்னு பாருங்கள். பிழிஞ்சு விட்ட மாவை இது மாதிரி ஸ்பூனால் கட் பண்ணி பார்த்திங்கன்னா கட் ஆகுது பாருங்கள், வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்ச மாவை அப்படியே சுற்றிரும் பரவலாக ஊற்றிக்கங்க. கொஞ்சம் திக்காகி வரும். ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ஒரு கொதி வந்ததுலேயே நல்லா கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படி லைட்டாக ஆற விட்டுடுங்க. இப்போ இதுக்கு வேண்டிய வெள்ளை கரைச்சலை காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு சாஸ்பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1.5 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துடுங்க. கலந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வெல்லத்தோட வாசனை போகட்டும், பச்சை வாசனை. பாகுபதெல்லாம் தேவையில்லை. இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஃபில்டரில் வடிகட்டி சேர்த்துக்கங்க. ஆறுன பிறகு சேர்த்திங்கன்னா பால் திரியாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்த பிறகு இதோட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. நல்ல சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுது. ஜவ்வரிசி பால் கொழுக்கட்டை ரெடி. இதோட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு கூடவே நெய்யில் வறுத்தெடுத்த தேங்காய், முந்திரி, திராட்சையை சேர்த்துக்கங்க. 2 டீஸ்பூன் நெய் விட்டு பொடியை கட் பண்ண தேங்காய், கொஞ்சம் முந்திரி, திராட்சையை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துகிட்டு வந்து சேர்த்து கலந்திங்கன்னா நல்ல சுவையான பால் கொழுக்கட்டை ஜவ்வரிசி பாயாசம் ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலான இந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.